மகாசக்தி.
மகாசக்தி யூடியூப் சேனல்னு யூடியூப் சேனலில் போடுறோம். தமிழில் மகாசக்தின்னு அடித்து யூடியூப் சேனலில் இங்கிலீஷில் போடுங்க. பார்த்து பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் பாருங்கள். மருத்துவம் அனைத்தும் இன்றைக்கி இருக்கிற பெண்களுக்கான பிரச்சனைகள், ஆண்களுக்கான பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய இப்போ மருத்துவத்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சித்தர்கள், முனிவர்கள், ஞானியில் ஆசியிலும் பஞ்சபூதத்தின் ஆசீர்வாதத்திலும் இன்று 10/12/2025 3:45 மணி நேரத்தில் கன்னியாகுமரி அவுட்டரில் இருக்கிற ஒரு இடத்துல கொடிக்கள்ளி அப்படிங்கிற வகை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறது. நிறைய கண் திருஷ்டி, ஏவல் பில்லி சூனியெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இதுக்காண்டி பயன்படுத்துகிறாங்க. மருத்துவ பயனாக அது பயன்படுத்துகிறப்ப எலும்பு முறிவு, இதை வந்து பக்கத்தில் காட்டுப்பா. இதில் இலையே கிடையாது, இலையே வராது, ஒரு குச்சி குச்சியாக தான் இருக்கும். கொடிக்கள்ளி இதுக்கு பேர். இதை வச்சு நம்ம ஒரு மருந்து ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம முடி உதிர்வது, வெள்ளை முடி கருப்பாவதற்காக, இளநரை போவதற்காக, பொடுகு தொல்லை போவதற்காக எண்ணெய் போட்டிருக்கோம். இன்னைக்கு காலையிலிருந்து தேடல், மூலிகை தேடல். அடுத்ததாக உடம்புல உள்ள L4 L5 அப்படின்னு சொல்கிற அனைத்து ஜாயிண்ட் பெயின்கள், முதுகு தண்டுவட பெயின் எல்லாம் போகிறதுக்காக எண்ணெய் போட்டிருக்கோம். அது ஃபுல்லாக செய்முறை விளக்கமும் போட்டிருக்கோம், பயனடைஞ்சதை பற்றியும் போட்டிருக்கோம். நிறைய பேர் அந்த ஆயில் நிறைய வாங்குறீங்க, நிறைய வாங்குங்க, பயன்பெறுங்க. அதே மாதிரி இந்த கொடிக்கல்லியை பயன்படுத்தி அடுத்ததாக ஒரு மருத்துவத்துக்கு எல்லா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இறைவன் திருவருள் முன்னிருப்பதாக. நன்றி, வணக்கம்.